காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பசுமையான கிராமத்துல ஒரு ஏழை குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த குடும்பத்துல மாயாங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவளோட அம்மா அப்பா ஏழை அப்படிங்கறதுனால அவளுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அதனால ரொம்ப சின்ன வயசுலயே அவ அவளோட அத்தை வீட்டுக்கு போயிட்டா. மாயாக்கு சமைக்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். பலவிதமான பலகாரங்களை அவ அருமையா செய்வா. முக்கியமா புல்லால செஞ்ச gulab jamun. ஆனா அவளோட அத்தை வீட்டுல அவளுக்கு அவ்வளவு சுதந்திரம் இல்ல. அம்மா மாயா, பண்ணைக்கு போலாம் வாமா. அத்தை, நான் வேணும்னா வீட்லயே இருந்து சமைக்கட்டுமா? எனக்கு இந்த பண்ண வேலைலாம் சுத்தமா வராது. வராதுன்னா எப்படிமா, எல்லாத்தையுமே கத்துக்கணும் வா. இப்படி மாயா பண்ண வேலை செய்ய வேண்டியதா இருந்துச்சு. வீட்ல மாயா என்ன செஞ்சாலும் அவளோட புருஷன், மாமனாரு, அத்தை எல்லாரும் கோவப்படுவாங்க. அவ எவ்வளவோ கஷ்டப்பட்டு அருமையா சமைச்சு வச்சாலும் கூட நல்லாவே இல்ல அப்படின்னு அவளை திட்டுவாங்க. உனக்கு எத்தனை முறை சொல்றது சமைக்காத அப்படின்னு, கேட்க மாட்டியா? வா, பண்ண வேலைய பார்க்கணும். அங்க புல்லுங்க நல்லா வளர்ந்து போயிருக்கு, மொத்தத்தையும் எடுக்கணும். அத்தை, எனக்கு புல்லுங்களை எப்படி எடுக்கணும்னு தெரியாது. நான் காட்டுறேன் வா அப்படின்னு கொஞ்சம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு மத்த வேலைங்க எல்லாத்தையும் மாயா தலையிலேயே கட்டிட்டாங்க. ஏக்கர் நிலத்துல இருந்த புல்லுங்களெல்லாம் எடுத்த மாயாவுக்கு உடம்பு ரொம்ப சோர்வாகிடுச்சு. சோர்வா அவ படுக்கிறதுக்காக போனா. அதுக்குள்ள அத்தை அவளை கூப்பிட்டு, மாயா, நான் இன்னைக்கு சமையல் கட்டுக்குள்ள போகக்கூடாது, நீயே சமைச்சிடுறியா? அதை கேட்டதும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. ரெண்டு நாளைக்கு எல்லாருக்கும் சமைக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. சமையல் கட்டுக்குள்ள போய் அவளுக்கு ரொம்பவே பிடிச்ச புல் குலாப் ஜாமுனை செய்ய அவ ஆரம்பிச்சா. அது மாயா ஸ்பெஷல். எப்ப செஞ்சாலும் எல்லாரும் நாக்க தட்டிக்கிட்டு சாப்பிடுவாங்க. மதியம் ஆகிடுச்சு. மாயாவோட கணவரும் மாமனாரும் பண்ணையிலிருந்து வந்து உக்காந்தாங்க. மாயா, சமைச்சிட்டியா? இதோ எடுத்துட்டு வரேங்க அப்படின்னு அவ செஞ்ச பிரியாணி, தயிர் பச்சடி, சூடா சமைச்சு வச்ச வெங்காய தொக்கு, கடைசியா அழகான புல்லு குலாப் ஜாமுனை எடுத்துட்டு வந்தா. இது எல்லாத்தையும் பார்த்த மாமனாரு மாயாவை புகழாம திட்டுனாரு. என்னம்மா இதெல்லாம், நம்ம ஏழை அப்படிங்கறத நீ மறந்துட்டியா என்ன? இல்ல மாமா, இது எல்லாத்தையுமே நானு இருக்கிற பொருளை வச்சுதான் செஞ்சேன். பெருசா ஒன்னும் செலவாகல. ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க. பாருமா, நீ உன்னோட வீட்ல எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு பிடிச்சத மட்டும்தான் நீ செய்யணும். எதிர்த்து பேசக்கூடாது. யாராவது பிரியாணிக்கு தயிர் பச்சடிய செஞ்சு வைப்பாங்களா? இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நீ சோறு கொடு போதும் அப்படின்னு கோவப்பட்டாரு. இதனால மாயா ரொம்பவே கவலைப்பட்டா. ஆனா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, என்னங்க, குறைஞ்சது இந்த குலாப் ஜாமுனாவது சாப்பிடுங்க அப்படின்னு புருஷனோட தட்டுல வைக்க போனா. உனக்கு அறிவு இருக்கா? யாராவது இப்படி புல்ல வச்சு gulab jamun செய்வாங்களா? சீச்சி அப்படின்னு கீழே போட்டுட்டான். நிஜமா அவ அப்படி என்னதான் தப்பு செஞ்சான்னு யோசிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு அவ போயிட்டா.
அவ என்ன செஞ்சாலும் சரி, வீட்ல இருக்கிறவங்க அவளை சுத்தமா புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னு நினைச்சா. மதியானம் செஞ்ச புல்லு குலாப் ஜாமுனை யாருக்காவது கொடுத்துட்டு வரலான்னு அவ பஜாருக்கு எடுத்துட்டு போனா. அங்க அவ அத்தை சொன்ன காய்கறி கடை ஒண்ணு இருந்துச்சு. மாயா குலாப் ஜாமுனை கீழே வச்சுட்டு காய்கறிங்களை வாங்கிக்கிட்டு இருந்தா. அப்போ ஒரு பிசினஸ் மேன் அந்த இடத்துக்கு வந்தான். அவனுக்கு பட்டணத்துல பெரிய ஸ்வீட் கடை இருக்கு. அவ அங்கிருந்த மாயாவை பார்த்து ஏதோ ஸ்வீட் வியாபாரம் செய்யறான்னு நினைச்சுக்கிட்டு அவ கிட்ட போய் டப்பாவை கையில எடுத்து, இது என்னது? இது புல்லு குலாப் ஜாமுனுங்க. புல்லு குலாப் ஜாமுனா? வித்தியாசமா இருக்கு. சரி, இதை எவ்வளோக்கு விற்கிற? இல்லங்க, நான் ஒன்னும் இதை விற்கல. அப்போ அவன் மாயா சொன்னதை கவனிக்காம அதுல இருந்த குலாப் ஜாமுனை எடுத்து சாப்பிட்டான். ஆச்சரியம், இதுக்கு முன்னாடி எப்பவும் அவன் இப்படி ஒரு குலாப் ஜாமுனை சாப்பிட்டதில்ல. அவன் ஸ்வீட் கடை வச்சிருந்தாலும் இதோட சுவைய பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். ஆஹா, அருமையா இருக்குது. இந்த குலாப் ஜாமுனை செஞ்சது நீதானா அப்படின்னு கேட்டான். மாயாவும் ஆமான்னு சொன்னான். பாருமா, நான் பட்டணத்துல இனிப்பு வியாபாரம் செய்யறேன். எனக்கு இந்த குலாப் ஜாமுனை தயாரிச்சு கொடுக்கறியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவளும் ஒத்துக்கிட்டா. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வரேன், உன்கிட்ட டப்பாங்களை வாங்கிட்டு நான் போறேன். இந்தா சரக்குங்களுக்கு என்னோட அட்வான்ஸு அப்படின்னு கொஞ்சம் பணத்தை கையில கொடுத்தான். வீட்டுக்கு போய் மாயா எல்லார்கிட்டயும் விஷயத்த சொன்னான். முதல்ல ரொம்ப கோவப்பட்டாலும் பணத்தை கொடுத்ததும் ஒத்துக்கிட்டாங்க. அதனால மாயா பண்ணைக்கே போகாம வீட்லயே இருந்துகிட்டு புல்லு குலாப் ஜாமுனுங்களை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. சொன்ன மாதிரியே சனிக்கிழமை வீட்டுக்கு வந்து வியாபாரி பணத்தை கொடுத்துட்டு இனிப்புங்களை வாங்கிக்கிட்டு போனான். ஒரு நாள் அங்க பேங்குக்காரங்க வந்தாங்க. உள்ள யாரு இருக்கா அப்படின்னு கத்துனாரு. சொல்லுங்க. நாங்க பேங்க்ல இருந்து வரோம். நீங்க மூணு மாசமா லோன் காசை கட்டவே இல்ல. எங்களை மன்னிச்சிருங்க. திடீர்னு பெஞ்ச மழையால இந்த முறை விளைச்சலெல்லாம் சரியாவே விளையலங்க. அதாங்க பணம் இல்லாம உங்களுக்கு கட்ட முடியல. உங்க விளைச்சல் சரியா விளையலனா அதுக்கு நாங்க என்ன செய்யறது? எங்களுக்கு தேவை உங்களோட கஷ்டம் இல்ல, பணம். மரியாதையா காசை கட்டலனா உங்க பண்ணைய நாங்க ஜப்தி பண்ணிடுவோம். அத கேட்டதுமே மாயாவோட கணவர் பேங்க்காரரோட கால்லயே விழுந்துட்டாரு. தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கய்யா. அவ்வளோ பணத்தை ஒட்டு மொத்தமா நாங்க எப்படி கட்டுவோம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அத்தை. அதுக்கு பேங்க் ஆபீசர் வெறுப்பா, எங்களை என்னங்க செய்ய சொல்றீங்க? எங்க வேலைய நாங்க பாக்குறோம். பாருங்க, அந்த நிலத்தை ஏலம் விடுறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னாரு. அப்போ அங்க அந்த வியாபாரி வந்தான். நடந்ததை பார்த்து, என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்டான். வியாபாரிய ஞாபகப்படுத்தி, ஜனார்தங்கய்யா, நீங்களா? ஒன்னும் இல்லைங்க, இவங்க எங்க பேங்க்ல கடன் வாங்கினாங்க. மூணு மாசமா பணத்தை கட்டவே இல்ல. கேட்டா நாளைக்கு தரேன் நாளானிக்கு தரேன்னு சொல்றாங்க. எவ்வளோ கட்டணும்? முப்பதாயிரம். சரி, நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தான். பேங்க்குக்காரங்களும் போயிட்டாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே எனக்கு புரியல சார், எங்களை காப்பாத்திட்டீங்க. இதுல நான் என்ன செஞ்சிட்டேன்? அது உன்னோட லாபம்தான். நீ செஞ்ச அந்த புல்லு குலாப் ஜாமுன்னு ரொம்ப நல்லாவே வித்து போச்சு. எனக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கூட கிடைச்சிருக்கு. இது எல்லாமே உன் தயவு. நீ புது விதமா செஞ்ச அந்த ஸ்வீட்டு ரொம்ப நல்லா வித்துச்சு. அது மட்டும் இல்ல, இப்போ உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசலான்னு தான் நான் வந்தேன். சொல்லுங்க சார். அதான் சொன்னல, புது கான்ட்ராக்ட் வந்திருக்குன்னு. அதுல நம்ம நூறு விதமான இனிப்புங்களை செஞ்சு கொடுக்கணும். உன்னால அது முடியுமா? மாயா கொஞ்ச நேரம் யோசிச்சு, கண்டிப்பா முடியும் சார். இந்த கான்ட்ராக்டோட வேல்யூ பத்து லட்சம். ரொம்ப பெரியவங்கெல்லாம் வருவாங்க. இது நல்லபடியா நடந்துச்சுன்னா எனக்கும் அப்புறம் உனக்கும் நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை மாயாவோட கையில கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டான். மாயா கூட ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கான்ட்ராக்ட்ல இருந்த இனிப்புங்களை செஞ்சு கொடுத்துட்டா. வீட்ல இருந்த அத்தையும் மாமாவும் கூட மாயாவோட கஷ்டத்துக்கு உதவி செஞ்சாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரோட பார்வையும் புல்லு குலாப் ஜாமுன் மேல பட்டுச்சு. ஆமா, என்ன இந்த புல்லு குலாப் ஜாமுனு அப்படின்னு ஆச்சரியமா வித்தியாசமா இருக்குன்னு எல்லாரும் அதை வாங்கி சாப்பிட்டு அருமையா இருக்குன்னு எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க வியாபாரம் நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ மாயா கூட கொஞ்சம் ஆளுங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டு இனிப்புங்களை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. பேங்கோட லோன் மொத்தத்தையுமே அவ அடைச்சிட்டா. அப்புறம் புது வீடை கூட வாங்கிட்டாங்க. இதனால ஊர்ல மாயாவுக்கு நல்ல பேரு கிடைச்சது. ஆரம்பத்துல நம்ம எவ்ளோ தப்பு செஞ்சிட்டோன்னு புரிஞ்சுக்கிட்டு அத்தை மாயா கிட்ட போய், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருமா, நீ மட்டும் இல்ல அப்படின்னா நாங்க இந்த பொசிஷனுக்கு வந்திருந்திருக்கவே மாட்டோம். உன்னோட மனச புரிஞ்சுக்காம நான் உன்னை என்னென்னவோ சொல்லிட்டேன். உன்னால பேங்க் கடன் மொத்தமும் அடைஞ்சிருச்சு. இப்போ இவ்ளோ பெரிய வீடை கட்டிக்கிட்டு நம்ம இங்க வந்திருக்கோம்னா அதுக்கு நீதான் காரணம். ஐயோ அத்தை, என்ன இப்படி சொல்றீங்க? ஒரு மருமகளா இது என்னோட கடமை. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது தானே எனக்கு வேணும். வீட்டுக்காக நான் எவ்வளவு வேணும்னாலும் கஷ்டப்படுவேன். அவ சொன்னதை கேட்டு அத்தைக்கு குற்ற உணர்ச்சியா இருந்தது. உன்னோட இந்த நல்ல மனச புரிஞ்சுக்காம நான் உன்னை என்னென்னவோ சொல்லிட்டேன். அத்தை, நான் தான் எதுவும் நினைக்கலன்னு சொல்றேன் இல்லையா? நீங்களும் நானும் எப்பவும் ஒண்ணு. வாங்க.
அப்படின்னு அவளோட வீட்டை அத்தை கையால ஓபன் செஞ்சா. மாயா மேல ஊர்க்காரங்க எல்லாருக்கும் மரியாதை அதிகமாச்சு. சில மாசத்துக்கு அப்புறமா வியாபாரியோட உதவி இல்லாமலே மாயா ஸ்வீட்ஸுங்கிற ஒரு சொந்த கடையை ஆரம்பிச்சா. பேரு நல்லா கிடைச்சதுனால மாயா ஸ்வீட்ஸ் ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. இப்படி ஒரு ஒரு பிரான்ச்சா ஓபன் செஞ்சு மாநிலத்திலேயே சிறந்த ஸ்வீட்ஸ் கடையா மாயா ஸ்வீட் கடை வளர்ந்துச்சு. எங்கேயோ ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஏழை மருமகளா இருந்த மாயா அவளோட திறமையால இவ்ளோ பெரியவளாகிட்டா. நிறைய மீடியாக்காரங்கெல்லாம் அவகிட்ட வந்து சேர்ந்து அவளோட ரகசியத்தை சொல்ல சொல்லி கேட்டாங்க. நம்ம விருப்பம். நான் இந்த ஊர்ல ஒரு ஏழை வீட்டுக்கு மருமகளா வந்தேன். இப்ப இந்த மாநிலத்திலேயே பெரிய இனிப்பு கடைக்கு நான் தான் முதலாளி. இதெல்லாம் என் ஒருத்தியால மட்டுமே நடக்கல. இதுக்கு நிறைய பேரு உதவி செஞ்சாங்க. என் அத்தை, மாமா, அப்புறம் என்னோட கணவர் எப்பவுமே என்ன குறை சொல்லவே மாட்டாங்க. எப்பவும் துணையா இருப்பாங்க. இப்படி ஒரு துணை இருந்தா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை சாதிக்கலான்னு தோணுது. நீங்களும் அப்படிதான். நாங்க பொம்பளை, இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும்னு சோர்வடைஞ்சிராதீங்க. என்னை இவ்ளோ பெரிய ஆளாக்குனது வீட்ல சும்மா நாங்க சாப்பிடறதுக்காக செஞ்ச புல்லு குலாப் ஜாமுன் தான். நம்மள எப்போ எது எது வரைக்கும் கூட்டிட்டு போகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. தயாரா இருங்க, நீங்க நினைச்ச மாதிரி ஆகுங்க அப்படின்னு அங்கிருந்து போயிட்டா. ஆபீஸுக்கு தயாராகிட்டு இருந்த பையன் ரமணா கிட்ட அம்மா சுஜாதா கவலையா இருக்கிற கொழுத்த மனைவி அஸ்வினிய கூட்டிக்கிட்டு வந்தாங்க. என்னம்மா, பணம் எதனா வேணுமா? அப்படி இல்லனா ஆபீஸ்ல இருந்து வரும்போது டவுன்ல எதனா வாங்கிட்டு வரணுமா? பணமும் வேணாம், டவுன்ல இருந்து நீ எதையும் வாங்கிட்டு வரவும் வேணாம் ரமணா. வேற என்னம்மா வேணும்? இப்போ நீங்க எதையோ சொல்றதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா அதை சொல்லாம இருந்தா எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லுங்க. அதான் காட்டுறேனேப்பா, இன்னமும் உனக்கு புரியலையா? இதுல புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் வேற என்னமா இருக்கு? நீங்க இப்போ காட்டுறது உங்க கொழுத்த மருமக அஸ்வினிய அப்படின்னு ரமணா சொன்னதும் சுஜாதா கஷ்டப்பட்டுக்கிட்டே, பாரு ரமணா, மருமக அஸ்வினி ரெண்டு மூணு நாளாவே எதையுமே சாப்பிட மாட்றா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்ட ரமணா அஸ்வினிய பார்த்து கேலியா, எதுக்குமா இவ சாப்பிடல? இவ சாப்பிட்டா நாட்டுக்கே வறுமை வந்துரும்னு யாராவது முன்னறிவு இருக்கிறவங்க சொன்னாங்களா என்ன அப்படின்னா. கொழுத்த மருமக அஸ்வினி கோவமா புருஷ ரமணாவ பார்த்தா. அப்படி பார்க்காத, கண்மொழிய பிடுங்கி கோலி விளையாடிடுவேன். அது இல்ல ரமணா, இவ தண்ணி கூட குடிக்கல. நம்ம நாட்டுக்கு தண்ணி கண்டமும் தப்பிடுச்சு. அப்படி பேசாதப்பா, மருமக ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. கஷ்டம் எதுக்குமா? பாசமா பாத்துக்கிற புருஷன் நான் இருக்கேன், அம்மா மாதிரி பாத்துக்கிற அத்தையா நீங்க இருக்கீங்க, அப்பா மாதிரி பாத்துக்கிற மாமாவா அப்பா இருக்காரு. இதுல உங்க மருமக கஷ்டப்படுறதுக்கு அப்படி என்ன அவசியம் இருக்கு?
என்னாச்சுன்னு மருமகளே சொல்லுவா, நீயே கேளு. நம்ம அஸ்வினி குண்டா இருக்கிறதுனால மட்டும் உனக்கு மனைவியா இல்லாம போயிடுவாளா? இல்ல எனக்கு மருமகளா இல்லாம போயிடுவாளா? நாளைக்கு நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா வீடு மொத்தத்தையும் பாத்துக்கிறது மருமக தானப்பா? நான் ஒன்னும் இப்போ அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லவே இல்லையே. சொல்லு அஸ்வினி, உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டா ரமணா. அப்போ கொழுத்த மனைவி அஸ்வினி கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு, இப்பெல்லாம் என்னை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்றீங்க. எங்கேயுமேனா? எங்கேயுமே தாங்க. நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல திருவிழா, பிறந்த நாள், கல்யாண நாளுன்னு என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனீங்க. கவிதைலாம் சொன்னீங்க, வர்ணிச்சீங்க, சிரிக்க வச்சீங்க. ஆனா இப்ப மட்டும் எங்க போனாலும் என்னை மட்டும் கூட்டிட்டு போகாம என்னை வீட்லயே விட்டுட்டு போறீங்க. நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன்? எதுக்கு என்ன கூட்டிட்டு போக மாட்றீங்க? எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும், இப்பவே தெரிஞ்சாகணும், இந்த நிமிஷமே தெரியணும். ஆமாப்பா, மருமக இந்த விஷயத்த சொல்லிதான் என்கிட்ட ரொம்ப கஷ்டப்படுறா. சரி, இதுக்கு போய் எதுக்கு நீ சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிற அஸ்வினி? சாப்பிடு போ, தண்ணி குடி. இப்ப பார்க்கவே நீ ரொம்ப சோர்வா இருக்கிற. என்னை எதுக்கு கூட்டிட்டு போக மாட்றீங்கன்னு சொன்னாதான் நான் சாப்பிடுவேன், தண்ணியும் குடிப்பேன். இல்லனா இப்படியே பசியோட இருப்பேன், தாகத்திலேயே நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு அஸ்வினி பிடிவாதமா கேட்டா. ரமணா எதுவுமே பேசாம குண்டா இருந்த மனைவி அஸ்வினிய கண்ணாடி முன்னாடி கூட்டிட்டு வந்து நிறுத்தினா. இந்த கண்ணாடியில நீ உன்னை நல்லா பாத்துக்கோ அஸ்வினி, அப்புறம் உனக்கே அது புரியும். அப்ப எதுக்கு உன்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போன, இப்ப எதுக்கு நான் கூட்டிட்டு போக மாட்டேன் அப்படின்னு. அம்மா, எனக்கு டிஃபன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரமணா அங்கிருந்து போயிட்டான். ரமணா பின்னாடியே அம்மா சுஜாதாவும் போயிட்டாங்க. குண்டா இருக்கிற அஸ்வினி அந்த கண்ணாடியில அவள அவளே பார்க்கும்போது அஸ்வினிக்கு வெளியே கூட்டிட்டு போகாததுக்கு என்ன காரணம்னு புரிஞ்சிருச்சு. டைனிங் டேபிள் கிட்ட அவ வந்தா. ஓஹோ, நான் அப்ப இருந்த அழகோட இப்ப இல்லைன்னு நீங்க என்ன எங்கேயுமே கூட்டிட்டு போறது இல்லல்ல? புரிஞ்சிருச்சுல்ல? சந்தோஷம். இனிமேலும் கஷ்டப்படாம நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இரு. எந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு இப்ப எனக்கு புரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து போயிட்டா அஸ்வினி. டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரமணாவும் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்த சுஜாதாவும் அஸ்வினி போறத விளையாட்டா எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க கிட்ட மோகன் ராவ் வந்தாரு. சுஜாதாவோட புருஷன் ரமணாவோட அப்பா தான் இந்த மோகன் ராவ். டைனிங் டேபிள்ல வந்து உக்காந்தாரு. சுஜாதா, எனக்கு கூட சாப்பாடு கொடு, பசியா இருக்கு. சுஜாதா டிஃபன் போட்டாங்க. மோகன் சாப்பிட்டுக்கிட்டே, ஆமா, குண்டு மருமக எங்க? இங்க எங்கேயும் காணமே. அவ ஷாப்புக்கு போயிருக்காப்பா, வந்துருவா. அம்மா டிஃபன் நல்லா செஞ்சிருக்காங்க, ரொம்ப சுவையா இருக்கு, சாப்பிடுங்க அப்படின்னு கிட்டே ரமணா டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. மோகன் கூட அது உண்மைதான்னு டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. மளிகை கடைக்கு போனா. சொல்லுமா அஸ்வினி, ரொம்ப நாள் கழிச்சு இங்க வர.
ஆமாங்க, என் அத்தை தான் அனுப்புனாங்க. முகத்துக்கு பூசுற ஃபேர் அண்ட் லவ்லி டப்பா மொத்தத்தையுமே கொடுங்க அப்படின்னு சொன்னதும் கடைக்காரர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஃபேர் அண்ட் லவ்லி இருக்கிற அந்த பாக்ஸையே எடுத்து அஸ்வினி முன்னாடி வச்சாரு. அஸ்வினி பணம் கொடுத்துட்டு அந்த பாக்ஸை எடுத்து தோள் மேல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அடியே மருமகளே, என்னடி அந்த டப்பால? சொன்னா புரியாது அத்தை, நான் இத செஞ்சு காட்டுறேன். நீங்க அவருக்கும் மாமாவுக்கும் டிஃபன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவளோட பெட்ரூமுக்கு போனா. ஏன்பா அந்த டப்பால அவ என்ன வாங்கிட்டு வந்திருப்பா? மூணு நாளா அவ சாப்பிடல இல்லம்மா, அதுக்குதான் சாப்பிடுறதுக்காக அவ எதாவது வாங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரமணா டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்திலேயே குண்டு மருமக உடம்பு முழுக்க வெள்ளையா இருக்கிற ஃபேர் அண்ட் லவ்லிய பூசிக்கிட்டு பெட்ரூம்ல இருந்து அவங்க முன்னாடி பொறுமையா நடந்து வந்தா. சுஜாதா அவளை பார்த்து பயந்து போய், என்னங்க நம்ம வீட்டுக்குள்ள பேய் வந்திருக்கு பாருங்க. நீ இருக்கும்போதே நம்ம வீட்டுக்கு இன்னொரு பேய் வந்திருக்கா, இதை என்னால நம்ப முடியல சுஜாதா. ஐயோ ரமணா, நீயாவது பாருடா, அதோ அந்த வெள்ளை பேய் நம்ம முன்னாடி நடந்து வருது பாரு அப்படின்னு சொன்னதும் ரமணா திரும்பி வெள்ளையா இருந்த அஸ்வினிய பார்த்து கண்டுபிடிச்சிட்டான். அது ஒண்ணு பேய் இல்ல, உங்க குண்டு மருமக அஸ்வினி. குண்டு மருமக அஸ்வினியா? அவ என்ன இப்படி தயாராகிருக்கா? நீ அழகா இல்ல, அதுக்கு தான் உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போறதில்லன்னு நான் அவளுக்கு இப்பதானமா சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு தான் மல்லிகை கடைக்கு போய் ஃபேர் அண்ட் லவ்லியா பாக்ஸோட வாங்கி இப்படி உடம்பு முழுக்க பூசிட்டு வரா. அவளை பார்த்து நீங்க பேயிங்கிறீங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் சுஜாதாவுக்கு தைரியம் வந்துச்சு. குண்டு மருமக அஸ்வினி ஹாலுக்கு வந்தா. பேக்கை எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்த ரமணா அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டான். இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அஸ்வினி அழகா இருக்கணும் அப்படின்னு ஒரு நாள் முல்தானி மெட்டி மொத்தத்தையும் உடம்புல பூசிக்கிட்டா. ஆனா பலன் இல்ல. ஜூஸுங்களை குடிச்சா, ஆனாலும் பலன் இல்ல. ஒரு நாள் ரமணா, அஸ்வினி, நீ அழகா தயாராகணும்னு நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. பாக்ஸு பாக்ஸா நீ ஃபேர் அண்ட் லவ்லியா வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிற, ஆனாலும் அழகாவல. டப்பா முழுக்க முல்தானி மெட்டியா வச்சிருக்கிற, ஆனாலும் நீ அழகாவல. ஜூஸுங்களை கூட நான் குடிச்சேங்க, ஆனாலும் அழகாவல. அதுக்கு தான் அஸ்வினி, மாட்டு சாணத்தை உடம்பு முழுக்க பூசிக்கோ, அப்ப வேணும்னா நீ அழகாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ என்ன சொல்ற <laughs> அப்படின்னு சொல்லி அவன் நல்லா சிரிச்சான். அஸ்வினி அவனை கோவமா பார்த்தா. எப்ப பாரு என்ன அழ வைக்கிறதையே நீங்க வேலையா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ரமணா அங்கிருந்து போயிட்டான். மாமா மோகன் அங்க வந்தாரு. இங்க பாருமா, நீ இதெல்லாம் போடுறதுனால அழகாகிறதுக்கு வாய்ப்பே இல்ல. வேணும்னா நீ பியூட்டி பார்லருக்கு போ, இந்தா பணம் அப்படின்னு சொல்லி மாமா பணம் கொடுத்ததுனால அஸ்வினி சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஒரு பியூட்டி பார்லருக்கு போனா. சொல்லுங்க மேடம்.
நான் ரொம்ப அழகா தெரியணும். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே செய். பணத்தை பத்தி எல்லாம் நீ யோசிக்காத. என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. சரிங்க மேடம், நீங்க இப்படி உக்காருங்க அப்படின்னு அந்த பியூட்டிஷியன் சொன்ன உடனே குண்டு மருமக அஸ்வினி அந்த சேர்ல உக்காந்தா. அவ்வளோதான், அந்த சேரு உடஞ்சிருச்சு. பியூட்டிஷியன் கோவமா பார்த்து, இப்ப என்னோட மேடம் வந்து கேட்டா நான் என்ன சொல்றது மேடம்? கஷ்டப்படாதம்மா, நான் பணம் கொடுக்கறேன், நீ புது சேரை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டா. ரெண்டு மூணு பியூட்டி பார்லருக்கு போனா அஸ்வினி. அங்க போனதுமே கூட அங்கிருந்த சேரு உடஞ்சு போயிடுச்சு. அங்கேயும் அவ பணம் கொடுத்தா. இப்படி மாமா மோகன் கொடுத்த பணம் மொத்தமும் தீந்துருச்சு. சோகமா வீட்டுக்கு வந்தா. என்ன ஆச்சு மருமகளே, நான் சொன்ன மாதிரி நீ பியூட்டி பார்லருக்கு போனியா? டவுன்ல இருக்கிற எல்லா பியூட்டி பார்லருக்கும் நான் போனேன் மாமா. எங்க போனாலும் சேர்ல நான் உக்காந்ததுமே அந்த சேரு உடஞ்சு போயிடுது. அதான் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நீ எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் என் சப்போர்ட்டு உனக்கு எப்பவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மாமா மோகன் அங்கிருந்து போயிட்டாரு. அப்போ அஸ்வினி தனக்குத்தானே, நான் அழகா மாறணும் அப்படின்னா முதல்ல நான் ஒல்லி ஆகணும். ஆகுறேன், நான் ஒல்லி ஆகுறேன், ஹீரோயின் மாதிரி ஆக போறேன் அப்படின்னு வாக்கிங் ஜாகிங் செய்யறதுக்கு ஆரம்பிச்சா அஸ்வினி.